Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகர்கோவிலேருந்து என்ஜிஓ காலனி பக்கத்தில் அந்த இடம் இருக்குது. மெயின் ரோட்டு இடம் தான். டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து சென்ட் இடம். அந்த நீங்கள் நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட் போடுறதுக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்க. இதில் நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் போடலாம். ஏன்னா இதுக்கு பக்கத்துலேயே ஒரு அஞ்சு அஞ்சு பத்து வீடு இருக்குது. ஒரு வாடகை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம், மூவாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வரை நீங்கள் வாடகை ஒரு பெட்ரூம் வீட்டுக்கு வாங்கலாம். அதனால் இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் வீடுகள் இருக்குது, பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் இருக்குது. இது வந்து தெங்கமுதூர்லேருந்து வந்தாலும் உங்களுக்கு பக்கம், அதே மாதிரி என்ஜிஓ காலனிலேருந்து வந்தாலும் பக்கம். இது ரெண்டுக்கும் சென்டரில் இருக்குது. மெயின் ரோட்டில் கிடக்கிற இடம் தான். உங்களுக்கு பத்து சென்ட் இடம் இருக்குது. உங்களுக்கு ஒரு சென்டோட ரேட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா. இதில் வந்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இருந்து அப்படின்னா நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டும் என்ன பண்ணலாம், போடலாம். இடமும் வாங்கணும். இடம் உங்களுக்கு பத்து சென்ட்டுங்கும் போது அஞ்சு லட்சம் வச்சு உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா வரும். இடமும் வீடும் சேர்த்து வேணும். அது பக்கத்தில் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டு தான். நாலு முக்கு ரோடு, இது உங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்டு தான். அதுக்கு அடுத்தது கடைகள் இருக்குது. அதுக்கு அடுத்து நமக்கு இந்த பிளாட்டு மெயின் ரோட்டு இடம் தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடுகள், இடங்கள், நம்ம இடம் வந்து நம்ம கஸ்டமருக்கு உங்களுக்கு தேவையான இடம் தான் நம்ம பார்த்து போட்டுட்ருக்கோம். வீடு கட்டுற மாதிரி இதில் வீடும் கட்டலாம். பத்து சென்ட் இடத்துல வீடு கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடு கட்டலாம். பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு வீடு கட்டணும்னா வீடு கட்டலாம். அப்பார்ட்மெண்ட் நீங்கள் ரோட்டு சைடில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் நம்ம இந்த இடத்த பார்த்துருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.